அண்ணே, பிரியா சொல்றது எது என்னவோ உண்மைதான். நீ பிரியா மேல கோவப்பட்டாலும் கோவப்படாட்டி பிரியா சொல்றது உண்மைதானே? நீ ஏன் நினைச்சு பாரு, அவ சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே.
என்னம்மா நீயும் சேர்ந்துட்டு பேசுற?
அதானே உண்மை. நாம சோத்துக்கே வழி இல்லாம இவங்க வீட்டில் சோறு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்க என்ன கிடைக்குதோ அதை வச்சு தானே சாப்பிடணும். அதை விட்டுட்டு ஒரு நேரம் வேலைக்கு போனதை வச்சு என்ன இது, அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புனே. கிடைக்கிறத சாப்பிட்டு இரு. நான் வந்து ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா?
அதுக்குன்னு எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும் இந்த பிரியாவுக்கு. வேணும்னே கொண்டு வந்து வச்சா அப்ப எவ்வளவு கோவம் வரும்?
அவளும் என்ன பண்ணுவா சொல்லுனே, அவ என்ன பண்ணுவா? அவளா வேணும்னு வைக்கிறா? நீயே நினைச்சு பாரு, அவ ஒன்றும் வேணும்லாம் வைக்கலையே, அவ வேற வழி இல்லாம தானே வைக்கிறா. இதுவே நம்ம வீடா இருந்தா உனக்கு நேரத்துக்கு என்ன வேணும், நேரத்துக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னு அவ பார்த்து பார்த்து செய்வானே. ஆனா அவ அப்படி நினைக்கல. இங்க வந்து நம்மளால முடியாது, இங்க என்ன இருக்கோ அதை தான் நம்ம சாப்பிடணும், வேற வழியும் இல்லைங்கிறதுக்காக தான் அவ அப்படி நடந்துக்கிறா. ஆனா அது தெரியாம நீ பேசுறனே.
என்ன நீயும் சேர்ந்துட்டு அவ சொல்றாங்கிறதுக்காக அவளுக்கு ஏத்துட்டே பேசிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் திடீர் திடீர்னு அண்ணன் வேற கூப்பிட ஆரம்பிச்சிரு.
தம்பி, நான் ஏன் அண்ணன் கூப்பிட்டேன்னு உனக்கு தெரியும்டா, தெரியும்ல ஏன் அண்ணன் கூப்பிட்டேன்னு?
ஆமா, அப்பா மாதிரி அப்பா மாதிரி, அதனால தான்டா உன்னை அண்ணனே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவ. என்ன அண்ணன்லாம் நீ கூப்பிட வேணாம், தம்பினே சொல்லு.
இல்லைடா, உனக்கு தெரியும். உன்னை நான் எப்போ வேணாலும் அண்ணன் கூப்பிடுவேன், எப்போ வேணாலும் தம்பின்னு கூப்பிடுவேன், அப்பான்னு கூட சில நேரம் எனக்கு எப்போ தோணுதோ அப்போ கூப்பிடுவேன்னு உனக்கு தெரியும்ல. அப்புறம் என்ன திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க?
ஏதோ உன்னை கூப்பிடு. என்னதான் இருந்தாலும் பிரியா மேல எனக்கு கோவம் தான்.
சரி விடு, நான் என்னோட நாத்தனார் வீட்டுக்கு மாமனார் மாமியாரை பார்க்க போயிட்டு வரேன்டா தம்பி. வந்ததுக்கப்புறம் நான் போக முடியல, இங்கேயே நேரத்தை கடத்தியாச்சு. மாமாக்கும் அத்தைக்கும் எல்லாத்துக்கும் தெரியாது நான் வந்திருக்குது. அதனால அவங்கள பார்த்துட்டு வரேன். பாவம், நான் இல்லைன்னொன்னு துடியாக துடிச்சு போனாங்கன்னு எனக்கு தெரியும், நீயும் சொன்னடா. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ பிரியா கிட்ட எதுவும் திரும்ப சண்டை போட்டுட்டு இருக்காத.
இல்லக்கா, நான் ஏன் சண்டை போட போறேன், நீ போயிட்டு வா.
ஏங்க சாரிங்க, தெரியாமல் பேசிட்டா மன்னிச்சிருங்க எதையும்.
சொல்லு. எதுக்கு சாரி?
பின்ன என்ன, நீங்கள் நான் கோவப்படுற மாதிரியே நடந்துக்கிறீங்க, அப்புறம் நீங்கள் பண்ணுறது மட்டும் கரெக்டாக என்ன சொல்லுங்கள்? எனக்கு எவ்வளோ கோவம் வருது தெரியுமா நீங்கள் பண்ணுறதெல்லாம் நினச்சி பார்த்தா. ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்கங்க. ஆமாம், ஏதோ நமக்கு இருக்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோன்னெலாம் கிடையாது. அதை விட்டுட்டு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, அது என்ன அப்படி இது என்ன எப்படின்னு பேசுகிறதெல்லாம் நல்லா வாங்க இருக்குது சொல்லுங்கள்? நல்லாவா இருக்குது? ஏதோ நம்ம கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு நம்ம வாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா கொஞ்சமாவது? அதெல்லாம் விட்டுட்டு இவங்க இஷ்டத்துக்கு ஒன்று ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்க. அப்புறம் கோவம் வருமா வராதா?
நாம் இருக்கிறதே இந்த வீட்டில் எப்படா என்னடான்னு ஓடிட்டு இருக்கோம். ஏற்கனவே பல பிரச்சனை சண்டைகள். இப்போ தான் சுந்தரி அவ பாட்டுக்கு இருக்கா. இதில் வேற என் புருஷனுக்கு அந்த குழம்பு பிடிக்காதுடி, என் புருஷனுக்கு இந்த குழம்பு தாண்டி பிடிக்கும், நீ என்னடி இந்த குழம்பு வச்சுருக்க, நான் அவள்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டா இருக்க முடியும்? ஏன் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நான் எடுத்து சொல்லணும்னு அவசியமா என்ன? நீங்கள் தான் எனக்கு எடுத்து சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ நான் எடுத்து சொல்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு ஏங்க சும்மா தயவு செஞ்சு நான் ஏதாவது உங்கள்கிட்ட சக பசகா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்கங்க. கோவத்தில் தான் வந்துருச்சு, அதுதானே உண்மை. நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி ஓசியில் தான் இருக்கோம். ஓசி சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதில் நம்ம கோளாறு சொல்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. நம்ம புரிஞ்சு நடந்து ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். அதான் உங்ககிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க.
அதுவும் உண்மைதான். அக்கா அவ்வளோ நேரம் எடுத்து சொன்னுச்சுதான். தப்பு தான், நான் சொல்லியிருக்க கூடாது, பேசியிருக்க கூடாதான். ஏதோ கிடை சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் என்ன ஹோட்டலா? எனக்கு அது வேணாம் அது கொடு, இது வேணாம் இது கொடுன்னு கேட்க, இருக்க சாப்பாடை தான் சாப்பிடணும். நீ சமைக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு பிடிச்ச மாதிரி சமைப்ப. சமைக்கிறது சுந்தரியாச்சு. சுந்தரிக்கு என்ன தெரியும் எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு தெரியுமா என்ன? சரி பரவாயில்ல, சாரி, உன்கிட்டே நான் சண்டை போட்டுக்க கூடாது, இருக்கிறத சாப்பிட்ருக்கணும். மன்னிச்சிடு பிரியா, நான் நான் பேசுனதும் தப்பு தான், நீ பேசுனதுல எந்த தப்பும் கிடையாது.
அப்பா இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களே. கொஞ்சம் பயத்துள்ளே தான் வந்தேன், திரும்பவும் சண்டை போட போகிறீங்களோ என்னமோன்னு. இப்போவாது கொஞ்சம் புரிஞ்சு பேசுகிறீங்களே, இதுவே எனக்கு போதுங்க.
கோவம்தான் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், கோவம் இருக்க தான் செய்யுது. ஆனால் சரி விடு, என்ன பண்ணுறது.
ஏங்க தப்பாக ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
அட லூசா நீ, நீ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க? நான் தான் விடுன்னு சொல்லிட்டேன்ல. சரி விடு, போ பிரியா, போய் வேலை இருந்தா பாரு.
அண்ணி எங்கே போகிறாங்க?
உன்கிட்ட சொல்லலையா?
தம்பிகிட்ட சொல்லியிருக்கேன், நான் டக்குன்னு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறாங்களே அதான்.
ஓ அப்படியா, என்கிட்ட சொல்லியிருக்கேன்னு சொன்னுச்சோ? அவங்க நாத்தனார் வீட்டுக்கு மாமனார் மாமியார்லாம் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகுது.
அவன் வந்ததுலேருந்து எங்கேயுமே போக நகர முடியல. வீட்டில் தீபாவளிக்கு அது இதுன்னு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க நமக்கு. அந்த அக்கில் வீட்டிலே இருந்துட்டாங்க. வேலை கிளம்புனாங்க, போக முடியல. போயிட்டு வரட்டும், பார்த்துட்டு வரட்டும் பாவம்.
ஆமா பிரியா, அக்கா பாவம், நினைச்சாவே பாவமா இருக்கு, போயிட்டு வரட்டும்.
அத்தை, மாமா, நந்தினி, எம்மா, பிள்ளைகளா, கண்ணுகளா, என் தங்கங்களா வந்துட்டீங்களா? அப்பத்தா அப்பாவுக்கு இப்போதான் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வந்துச்சா? ஏண்டி உனக்கு இப்போதான் ஞாபகம் வந்துச்சாடி அத்தையை பார்க்கறதுக்கு? ஏண்டி சொல்லாம கொள்ளாம ஏண்டி எங்களை விட்டுட்டு ஓடுன? அடியே உன்னையே தாண்டி சுசீலா, சொல்லாம கொள்ளாம எங்களை விட்டுட்டு ஓடிட்டீல்ல, உனக்கு எப்படி தாண்டி மனசு வந்துச்சு எங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு? நீங்க போயிட்டீங்கன்னு தெரிஞ்சு எவ்வளோ கவலைப்பட்டோன்னு எங்களுக்கு தாண்டி தெரியும் சுசீலா. பிள்ளைகளா அப்பதான் விட்டுட்டு போ எப்படிதா உங்களுக்கு மனசு வந்துச்சு? அப்பதான் பாவம்னே உங்களுக்கு தோணலையா? உங்க மாமா துடியா துடிச்சு போயிட்டாருதா, பாவம் தெரியுமா அந்த மனசே. ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ரெண்டு மூணு நாள் வச்சிருந்தோம் தெரியுமா உனக்கு? எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? சொல்லிட்டு போகக்கூடாது எங்ககிட்ட.
அப்படியா அத்தை? நிஜமாவா சொல்றியா? மாமாக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில வச்சிருந்தீங்களா? அட கடவுளே, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டனோ. எப்படியெல்லாம் நீங்க எடுத்துப்பீங்கன்னு சத்தியமா தெரியாது அத்தை. ஒருவேளை நான் வீட்டை விட்டு போயிட்டா உங்களுக்கு இம்சை இல்லாம இருக்கும்ல, நீங்க பாட்டுக்கு அக்கடான்னு இருப்பீங்கல்ல, அப்படிதான் அத்தை நான் நினைச்சேன். ஆனா இந்த அளவுக்கு எல்லாரும் கவலைப்படுவீங்கன்னு சத்தியமா நான் நினைக்கவே இல்லை அத்தை. சாரி த, மன்னிச்சிருங்க அத்தை. தேவையில்லாம உங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டனோ, ரொம்ப சாரி த. மாமா எங்கத்த? நந்தினி, அஜய் எல்லாரும் எங்க? ஏங்க யாரு வந்திருக்கான்னு பாருங்க, சுசீலா பிள்ளை வந்திருக்கு. ஏங்க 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 வாங்க.
என்ன சொல்ற டி? சுசீலா பிள்ளைகளா?
ஆமா ஆமா ஓடியாங்க. ஏம்மா நந்தினி, ஓ அண்ணா முன்னாடி வந்திருக்காடி, வா நந்தினி. கேட்டுட்டே இருப்பீல்ல டெய்லி போன் அடிச்சால போன் அடிச்சாலன்னு, வந்திருக்கா வா.
தங்கம் ஏன்டா அலற? அழாத, தாத்தா இருக்கோம்ல, அழாதடா, அழாத.
தாத்தா அம்மா கிட்ட எவ்வளவோ சொன்னேன் தாத்தா, ஜாலியா இருக்குமா தாத்தா அப்பத்தா கூட இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, மா ப்ளீஸ் எங்களை இங்க இருந்து கூட்டிட்டு போகாதம்மான்னு எவ்வளவோ சொன்னேன் தாத்தா. அம்மா தான் கேட்கவே இல்லை. வேணாண்டா நம்ம இங்க இருக்கிறது அவங்களுக்கும் கஷ்டம், நம்ம இங்க இருந்து போயிடலாண்டான்னு சொல்லி அம்மா பாட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போயிட்டாங்க தாத்தா. தாத்தா சாரி தாத்தா, சாரி தாத்தா, மன்னிச்சிருங்க தாத்தா, அழாதீங்க தாத்தா. உங்களுக்கு முடியலையாம்ல, அட்மிட் பண்ணியிருந்தாங்களாம்ல ஹாஸ்பிட்டல்ல. இப்போ உடம்பு பரவாயில்லையா தாத்தா? ஏய் நாங்க அங்க போக மாட்டோம் வேலைக்கு, நாங்க ரொம்ப தூரத்துல இருந்தோம் தாத்தா, இனிமே போக மாட்டோம்னு நாங்க சொல்லியாச்சு. இனிமே நாங்க எங்கேயும் போக மாட்டோம் தாத்தா, அடிக்கடி உங்களை வந்து பார்க்குறோம் சரிங்களா? சாரி தாத்தா இன்னொரு டைம் உங்களுக்கு.
சுசீலா நீ தான் கேட்கலையாம்மா? பிள்ளைங்க உன்கிட்ட எவ்வளோ சொன்னோம், அம்மா தான் தாத்தா கேட்கலன்னு சொல்லுதுங்க. ஹேமா, எங்களை விட்டு போகணும்னு உனக்கு என்ன ஆசையா? அவ்வளோ ஆசையா சொல்லு. நாங்கெல்லாம் நீங்கள் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு துடிச்சு போனோன்னு உங்களுக்கு என்னம்மா தெரியும்? பிள்ளைங்க ரெண்டு மூணு நாளாக கூடவே இருந்துட்டு இல்லைன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சுமா. ஆனால் இப்படி எங்களை ஏமாத்திட்டு போவேன்னு நினச்சி கூட பார்க்கலம்மா. காணும்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி மாமா நாங்கள் இங்கே இருக்கோம், நாங்கள் அங்கே இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதா என்கிட்ட? சொல்லு. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாமல் நீ மறைச்சிட்டியேம்மா. அப்படி என்ன நாங்கள் பெருசாக பாவம் பண்ணிட்டோம் சொல்லு? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருப்போம்ல. நீ பாட்டுக்கு எதுவுமே சொல்லாமல் போய் இருந்துக்கிட்ட. எங்கே போனீங்க என்ன ஆனீங்க எதுவுமே தெரியாமல் நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தாம்மா தெரியும். இந்த அளவுக்கு ஏமாத்திட்டு போவேன்னு நினைக்கவே இல்லை. உங்கள் அத்தை கிட்ட வேணா கேட்டுப்பாரு.
நான் உடம்பு முடியாம எந்த அளவுக்கு இருந்தேன்னு உங்க அத்தையே சொல்லுவா. அந்த அளவுக்கு முடியாம ஆகி ஹாஸ்பிட்டலெல்லாம் வச்சிருந்து இப்போதாம்மா கொஞ்சம் நல்லா இருக்கேன். சரி, வந்ததுலேருந்து உங்களை நிற்க வச்சு பேசிட்டே இருக்கேன். வாங்க உட்காருங்க. ஏம்மா.
தப்புதான் மாமா, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் பண்ணது பெரிய தப்பு தான். அதுக்காக உங்ககிட்ட நான் எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் அது தீரவே தீராது மாமா. ரொம்ப என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மாமா.
ஏம்மா, என்ன வேணாலும் நீ சொல்லு, பரவாயில்ல. ஆனா மன்னிப்பெல்லாம் வேண்டாம். உன் சூழ்நிலையில யார் இருந்தாலும் இப்படிதான் என்னை விட்டுட்டு போயிருப்பாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா உனக்கு அந்த அளவுக்கு இந்த வீட்டில் டார்ச்சர் நடந்துச்சு. என்னடி பார்த்துட்டே நின்றுட்டு பேசிட்டு இருக்க? போ, நந்தினியை கூப்பிடு. நந்தினியை கூப்பிட்டு பிள்ளைகள்லாம் வந்திருக்குங்கன்னு சொல்லு. நந்தினியும் ஒரு ஒரு கட்டத்துல பாசம் தானே காட்டுச்சு. சுசிலா, நீ சொன்னா நம்ப மாட்டேமா. நந்தினி ஒரு கட்டத்துல ஐயோ அண்ணன் பொண்டாட்டி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ, அண்ணன் பிள்ளைங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோன்னு அது ஒரு கட்டத்துல ரொம்ப துடிக்க ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா?
என்ன சொல்றீங்க மாமா? நிஜமாவே நந்தினி மாறிட்டா?
ஆமாமா, எங்களையே திட்டிட்டு இருந்துச்சு. அவ போனா போட்டும், எதுக்கு நீங்க அவளையே நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனா ஒரு கட்டத்துல அதுக்கே உன் மேல பாசம் வந்துருச்சு. ஐயோ பாவம் சுசிலா நீ திட்டிட்டோமோ, பிள்ளைங்களை ரொம்ப பேசிட்டோமோ, வேலைக்காரி மாதிரி நடத்திட்டோமோ அப்படின்னு ஒரு கட்டத்துல அதுக்கே கவலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதுவே உன்னை தேட ஆரம்பிச்சிச்சு. அஜய்கிட்ட சொல்லி அங்க போய் பாரு இங்க போய் பாருன்னு ஆ நந்தினியே உன்னை தேட ஆரம்பிச்சிச்சுமா. எங்களுக்கு அதுக்கப்புறமும் கொஞ்சம் ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. சரி நீ போனாலும் நந்தினி மாறுச்சே அது போதும் அப்படின்னு. உன் தம்பி வந்து அக்கா இருக்க இடம் தெரிஞ்சிச்சு மாமா, நீங்க கவலைப்படாதீங்க, அக்கா என்கிட்ட பேசிச்சு மாமான்னு சொன்னதுக்கு அப்புறம் தாம்மா எங்களுக்கு நிம்மதியே வந்துச்சு தெரியுமா?
எனக்கு தெரியும் மாமா, நான் காணும்னு நீங்கள் எவ்வளோ துடி துடிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏதோ நீங்களாவது என் மேலே பாசமாக எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களே, அது போதும், அது போதும் மாமா. நந்தினி என்னை புரிஞ்சுக்கிருச்சுன்னு சொன்னீங்களே, எனக்கு அதை விட என்ன சந்தோஷம் இருக்கு சொல்லுங்க. நந்தினி எங்க வீட்டில் தான் இருக்கா? ஆமாம்மா சுசிலா, நந்தினி வீட்டில் தான் இருக்கு. இரு, இப்போ போய் நான் வர சொல்கிறேன். சரி அட்டு அத்தை, இந்தாங்க உங்க எல்லாருக்கும். இருமா ஒரு நிமிஷம் இரு, இப்போவே போய் நந்தினியை நான் வர சொல்கிறேன். அவளும் உன்னை பார்த்தா, பிள்ளைங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. ஏன்னா நீங்கள் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு அவளும் எதிர்பார்த்துட்டு தாம்மா இருந்தா.
சுசிலா இருமா, அத்தையும் போய் நந்தினியை கூட்டிட்டு வரட்டும். எல்லாரும் இருங்க. இருந்துட்டு தான் எங்க போகணும் போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? இங்கே தான் இருக்க போறீங்க இனிமே. அங்கே போய் இங்கே போய் வேலைக்கு போய் அலைஞ்சிட்டு திரிஞ்சிட்டுலாம் இருக்கவே கூடாது. நாங்கெல்லாம் உசுரோடு இருக்கும்போதே நீ ஏமா கஷ்டப்படணும்? அப்படி நாங்கள் என்ன உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்கணுமா என்ன? ஆஹா, நாங்கள் கஷ்டப்படுத்தி உன்னை பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. இங்கே பாரு, மாமா சொல்றத நீ கேளு. மா, எங்களை விட்டு நீங்கள் எங்கேயும் போக வேணாமா. பிள்ளைங்களை வச்சுட்டு எங்கள் கூடயே இருக்கலாம்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம் மாமா. ஆ, நந்தினியை கூப்பிடுங்க, பார்த்து பேசிட்டு தம்பி வர சொல்லியிருக்கான், போயிட்டு பார்த்துட்டு வாக்கான்னு சொல்லி. இருக்கிறது கஷ்டம். சரி பார்த்துக்கலாமாம்மா, நீங்கள் நந்தினி வர சொல்லுங்க.
என்னடி நந்தினியை போய் வர சொல்லுன்னா நின்னுக்கிட்டே இருக்க? போ, சீக்கிரம் வர சொல்லு. பார்க்கணுங்கிறது இல்ல சுசிலா, நந்தினியும் பார்க்கணும்னு ஆவலா தானே இருந்துச்சு. போ, ஏன் நின்னுட்டே இருக்க? சீக்கிரம் போ.
சரிங்க, இந்த தான் போகிறேன். ஏன் பறக்குறீ? இந்த தான் நான் போய் வர சொல்கிறேங்க.
போ போ.